வணக்கம். எஸ்ஜே சக்சஸ் ஜேர்னி Vetripayanam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று அறுகுண சீரமைப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய தன்முனைப்பு, ஈகோ தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கு. தன்முனைப்பிலிருந்து தான் தனது என்று இரண்டு எண்ணங்கள் மனிதனிடத்தில் எழுகின்றது. நான் தான் எல்லாம், எல்லா பொருட்களும் என்னுடையது, எதற்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஈகோ தான் இந்த ஆறு குணங்களுக்கு அடிப்படையாக அமைகிறது. பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய இந்த ஆறு குணங்களும் கண்டிப்பா மனிதனிடத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய தீய குணங்களாகும். இதில் பேராசை என்பது நிறைமனமாக நம்ம மாற்றிக்க பழகிக்கணும். ஆசை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும், அதை சீரமைக்க பழகிக்கணும். தனது தகுதிக்கு தகுந்த ஆசையை வளர்த்துக்கணும், வைத்துக் கொள்ள வேண்டும், நிறைவேற்றக்கூடிய ஆசையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சினம். சினத்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் சின்ன சின்ன தவறுகள் செய்வது இயல்புதான் அப்படின்னு பொறுமையா அதை சினத்தை தவிர்க்க பழகிக்கணும். அது மனிதனுக்கு நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கடும் பற்று. பற்று பாசம் எல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா தேவை அப்படிங்கும்போது அந்த பற்று பாசத்தை விடவும் ஈஸியா எடுத்துக்கவும் நம்ம பழகணும். அந்த கடும் பற்று ஈகை குணமா நம்ம வச்சு பழகிக்கணும். கடும் பற்றுனால மனிதன் மனதாலும் உடலாலும் மிகவும் பாதிக்கப்படுவாங்க. அடுத்தது முறையற்ற பால் கவர்ச்சி, அதாவது இம்மாரல் செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கவே கூடாது. கற்பு நிறைய வளர்த்துக்கணும். அடுத்ததாக உயர்வு தாழ்வு மனப்பான்மை. அவர் பெரியவர், நம்ம தாழ்ந்தவங்க, இல்லை நம்ம தான் பெரியவங்க, அந்த மாதிரி குணங்கள் நம்ம இருக்கக்கூடாது. ஈக்குவாலிட்டி, நேர்நிறை உணர்வை நம்ம பின்பற்றணும். கடைசியா வஞ்சம். சினத்தை காட்ட முடியாம பழிவாங்கும் எண்ணத்தோடு வஞ்சம் வச்சிருந்தோம்னா கண்டிப்பா அது உடலுக்கும் மனதுக்கும் நல்லதல்ல. மன்னிக்கும் மனப்பான்மையை வளர்த்துக்கணும். ஆக பேராசையை நிறைமனமாகவும், சினத்தை பொறுமையாகவும், கடும்பற்றிய ஈகையாகவும், முறையற்ற பால் கவர்ச்சியை கற்பு நெறியாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாகவும், வஞ்சத்தை மன்னிக்கும் மன